எதுக்கு அடிக்கடி பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு, தப்பாச்சேன்னு சில அரசியல் கட்சிகள் அரசியலுக்காக எதிர்ப்பு தெரிவிப்பதும், பிரதமருடைய வருகை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என காங்கிரஸ் உள்ளிட்ட இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதும் நாம மேலோட்டமா பார்க்கிறோம். ஆனா பிரதமருடைய தமிழ்நாட்டு வருகையும் சரி, சொல்ல வந்த ஆழமான ஸ்ட்ராங் மெசேஜும் சரி, உண்மையிலேயே வேற. பிரதமர் வந்தாரு, Kanyakumari யில விவேகானந்தர் மண்டபத்துல தியானம் பண்ணாரு, அவர் கிளம்பி எப்பயோ டெல்லி போயிட்டாரு. இப்ப எதுக்கு இந்த டாபிக் பேசுற தேனுன்னு நீங்க கேட்கலாம். ஆனா சில விஷயத்தை கனெக்ட் பண்ணி தான் பார்க்க வேண்டி இருக்கு. மோடி அவர்கள் தியானம் செய்ய தடை விதிக்கணும்னு திமுகவை சேர்ந்த Kanyakumari அட்வொகேட் பிரிவு மனு கொடுத்து இருந்தாங்க. அப்ப தமிழக காங்கிரஸ் தலைவர் பேசும்போது கூட பிரதமருடைய வருகை அரசியல் உள்நோக்கம் கொண்டதுன்னு சொன்னாரு. சொல்ல போனா எதிர்கட்சிகள் எதிர்க்க தான் செய்யறாங்க. ஆனாலும் Kanyakumari மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாரு? இது தனியார் நிர்வகிக்கும் இடம், தனிப்பட்ட முறையில் தியானம் செய்ய வருபவரை தடுக்க முடியாதுன்னு அதிகாரம் மிக்க ஆட்சியர் சொல்லிட்டாரு. எப்படி அவரால் இப்படி சொல்ல முடிஞ்சிச்சு? இதை கடைசியா சொல்றேன். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு Kanyakumari வந்த விவேகானந்தர் கடலுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஐநூறு மீட்டர் தூரத்துல உள்ள பாறையில அமர்ந்து டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாள் தியானம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அந்த பாறை விவேகானந்த பாறைன்னு அழைச்சாங்க. சொன்ன அடுத்த சில நாட்களிலேயே அது எப்படி நாங்க சும்மா இருப்போம், அந்த பாறை எங்களுக்கு தான் சொந்தம்னு ஒரு பிரிவினர் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இது என்னடா புது சோதனைன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய முதல்வராக இருந்த பக்தவச்சலம் தலைமையிலான தமிழக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பாறை விவேகானந்தர் தியானம் செய்த இடம் என எழுதப்பட்ட பெயர் பலகையை அங்க வைக்கிறாங்க. இதுல என்ன ஒரு பியூட்டினா, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தான் விவேகானந்தர் அவர்களுடைய நூற்றாண்டும் கூட, அதாவது அவர் பிறந்து நூறு வருஷம் ஆகுது. அதனால விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைக்க முடிவு பண்றாங்க. ஆனாலும் குறிப்பிட்ட பிரிவினர் இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால அப்ப தெரிவிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏற்கனவே வந்துட்டு அந்த இடம் நமக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட திரும்பவும் அங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்படியான ஒரு சமயத்துல தான் சைலண்டா அப்படியே விட்டுட்டாரு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்த ஹுமாயூன் கபீர். தமிழக அரசும் கூட இதை பத்தி பெருசா அப்ப இன்ட்ரெஸ்ட் எடுக்கல. ஸோ மத்திய அமைச்சர் அவர்களும் சைலண்டா இருந்துட்டாரு. மாநில அளவுல பார்க்கும்போது இங்கேயும் சைலண்டா விட்டுட்டாங்க, இதை தொட்டாலே வந்து பிரச்சனை வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துலதான் வலிமை வாய்ந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவராக இருந்த கோல்வால்கர் விவேகானந்தர் மண்டபம் கட்டும் பொறுப்பை அதே ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவரும் சமூக ஆர்வலருமான ஏக்நாத் ரானடேவிடம் ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் தான் பெரிய ட்விஸ்டே இருக்கு இங்க. சுவாமி விவேகானந்தர் மேற்கு வங்கத்துல பிறந்தவர், அது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் விவேகானந்தர் மீதும் சரி, அவருடைய குருவான ராமகிருஷ்ணர் மீதும் சரி மேற்கு வங்க மக்களுக்கு அல்லாத்தி பிரியம், பக்தி, மரியாதைன்னு ரொம்ப பெருமையா இப்ப வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்பயுமே பார்ப்பாங்க. இதை இப்போ ஒரு பாயிண்டோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த பதிவோட கடைசியில அதை பத்தி நான் சொல்றேன்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மத்திய அமைச்சர் ஹுமாயூன் கபீர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய சொந்த மாநிலமும் மேற்கு வங்கம் தான். இந்த மாநிலத்துல இருந்து எம்பியாக வெற்றி பெற்றுதான் மத்திய அமைச்சராக ஆகியிருக்கிறாரு. இந்த பாயிண்டை பிடிச்ச ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவரும் விவேகானந்தர் மண்டபம் கட்டும் பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருந்த ஏக்நாத் ரானடே அவர்கள் கொல்கத்தா சென்ற போது அங்க என்ன பண்றாரு அப்படின்னா செய்தியாளர்களுக்கு பேட்டி ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்றதா ரொம்ப குறிப்பா நாம இங்க கவனிக்க வேண்டியதா இருக்கு. இங்க பாருங்க மக்களே, மேற்கு வங்கத்தினுடைய பெருமையாக விளங்கக்கூடிய விவேகானந்தருக்கு மண்டபம் கட்ட நாங்க எல்லாம் ரொம்ப ஆசைப்படுறோம், அதற்காக போராடிக்கிட்டு வரோம். ஆனா நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு, அதாவது வாக்களித்து வெற்றி பெற்ற இதே மேற்கு வங்கத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஹுமாயூன் கபீர் மண்டபம் கட்ட தடுங்களா இருக்கிறாருன்னு பாயிண்ட்டை பக்காவா மக்கள் கிட்ட சூப்பரா எடுத்து சொல்லிட்டாரு. அது ரொம்ப தீயா பரவச்சு மக்கள் மத்தியில. அது எப்படி சாத்தியம்? இங்கிருந்து ஒரு எம்பி நம்ம வந்து வாக்களித்து வெற்றி பெற்றவர் இங்க இதே ஊர்ல பிறந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய விவேகானந்தர் அவர்களுக்கு மண்டபம் கட்ட இங்கு தேர்வான மினிஸ்டர் வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருது. அச்சிச்சோ இது என்ன வம்பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் சைலண்டா ஆயிட்டாரு ஹுமாயூன் கபீர். இப்படியான நிலையில்தான் அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா அவர்கிட்ட வந்துட்டு விவேகானந்தருக்கு மண்டபம் கட்ட ஆர்வம் தெரிவிக்கிறார் அவருமே ஆக்சுவலா. ஸோ இவர்கிட்ட ரானடே வந்து பேசுறாரு. ஸோ ரானடே அவர்களும் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் ஆலோசனை செஞ்ச பிறகு அதற்கான முயற்சியில இறங்கி முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்களுடைய ஆதரவு பெற்று இந்த கையெழுத்து அடங்கிய மனுவை தான் பிரதமர் நேருவிடம் கொடுக்கிறாரு ரானடே. அதுக்கப்புறம் தான் பிரதமர் நேருவின் உத்தரவின் பேரில் மண்டபம் கட்ட தமிழக அரசும் அனுமதி கொடுக்குது. இப்படியாக ஒரு வழியா விவேகானந்தர் மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த வி வி கிரி அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி திறந்து வைக்கப்பட்டதுதான் விவேகானந்தர் மண்டபம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு விவேகானந்தரின் போதனைகளை பரப்ப விவேகானந்த கேந்திரம் என்ற அமைப்பும் தொடங்குறாங்க. தொடங்குனது வேற யாரும் இல்லை, ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவர் ஏக்நாத் ரானடே தான். போதனைகளை பரப்புவது மட்டும் இல்லைங்க, விவேகானந்தர் மண்டபத்தை நிர்வகிப்பதும் விவேகானந்த கேந்திரம் தான். சரி, இதெல்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுமேன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதே நேரத்துல இப்ப இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன்ஸோட ஒரு சில பாயிண்ட்டை கம்பேர் பண்ணி நம்ம பேசியே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம இருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அங்கு இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த பல ஆன்மீகவாதிகளுக்கு எதிராக பேசப்பட்ட வெறுப்பு பேச்சு, அது மட்டும் இல்லாம அதனால் ஏற்பட்ட கலவரங்கள் என மக்கள் வெறுப்பா இருக்காங்க. இந்த நேரத்துல ஃபேஸ் செவன் கடைசி கட்ட ஐம்பத்தி ஆறு தொகுதிகளுக்கான தேர்தலில் வெஸ்ட் பெங்கால்ல மட்டுமே இருந்த ஒன்பது இடங்களுக்கான அந்த கடைசி கட்ட தேர்தல், அதாவது பிரதமர் விவேகானந்த மண்டபத்தில் தியானம் முடிக்கும் அதே நேரத்துல தான் ஒட்டுமொத்த தேர்தலும் முடியும் நேரமா இருந்துச்சு. ஒரு பக்கம் மம்தா நமக்கு எதிராக இவ்வளோ பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் அங்க அடிபட்டுக்கிட்டே இருந்தது. ஆனா நம்ம பாரத பிரதமர் நம்ம விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்கிறார் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் எப்படி இருக்கும்னு ஒரு புரிதல் நமக்கு ஏற்பட்டு இருக்கும்.
ஸோ இந்த நிலைமையை வச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ராமகிருஷ்ணா மடத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே வந்து போராட்டம் கூட பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க மம்தா பானர்ஜிக்கு எதிராக. அதே ஒரு நேரத்தில் தான் பிரதமர் அவர்களும் இங்கே வந்துட்டு தியானம் பண்ணியிருந்தாரு kanyakumariயில. ஸோ இந்த நியூஸ் எப்படி அங்கே பேசப்படுது அப்படின்னா, இங்கே நமக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மம்தா, இருந்தாலும் நம்ம பிரதமர் வந்துட்டு kanyakumariயில இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு பேச்சும் அந்த மனசுல எந்த அளவுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருக்கும் இந்த எலெக்ஷன் நேரத்தில் அப்படின்றது வந்துட்டு நமக்கு புரிஞ்சுக்கலாம். ஸோ ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் குட் ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா நமக்கு எல்லாமே புரியும். அதாவது விவேகானந்தர் மண்டபம் கட்ட தடையாக இருந்த வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஹுமாயூன் கபீரையே சைலண்டா இருக்க வைத்தாரு ஆர் எஸ் எஸ் ஏக்நாத் ரானடே. இப்ப விவேகானந்தரின் குரு ராமகிருஷ்ணா மடத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக மக்கள் மீது கை வைத்தால் விவேகானந்தர் அவர்களை ஃபாலோ செய்யக்கூடிய மோடி இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? ஸோ இப்ப நாம இந்த பாயிண்டை எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்ததா செகண்ட் பாயிண்ட், இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போதும் சரி, கேதார்நாத் சென்று அங்கு இருக்கக்கூடிய குகையில பதினேழு மணி நேரம் தியானம் பண்ணாரு மோடி. அந்த குகை தான் ருத்ரா கேவ். இப்ப அது பிரபலமான மெடிடேஷன் கேம்பாவே மாறிடுச்சு. இது போலதான் இப்ப விவேகானந்த மண்டபம் வந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு மோடி. இது இப்ப உலக அளவுல பிரபலமாக பேசப்பட்டும் வருது. ஏற்கனவே லட்சத்தீவுக்கு சென்ற பிரதமர் மோடி அவர்கள் அவர் வந்து போன பிறகு எந்த மாதிரியான ஒரு இம்பாக்டை உலக அளவுல ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்ப விவேகானந்த மண்டபம் வந்த பிறகு நிறைய மக்கள் இப்ப வந்துட்டு அங்க கூடி மோடி அவர்கள் எங்க அமர்ந்து தியானம் பண்ணாரோ அதை சுத்தி அந்த பகுதியிலும் அப்படியே வந்து நாங்களும் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஆர்வமா இப்போ பிரதமர் அவர்கள் வந்து போனதுக்கு அப்புறம் வந்துட்டு தியானம் பண்றதுக்காக விவேகானந்த மண்டபத்துல நிறைய பேர் கூடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பக்கம் பார்க்குறோம். இதுக்கு நடுவுல பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி ஒரு வீடியோவில் என்ன பேசி இருக்கிறாரு அப்படின்னு நீங்க பாருங்க.
Friends, Prime Minister Narendra Modi ji visited Swami Vivekananda Rock Memorial at Kanyakumari. Now you know the power of that place. Now tell me, how many of you are going to visit Swami Vivekananda Rock Memorial at Kanyakumari this year? If so, please type S in the comment box. Thank you.
Point number three, பிரதமர் வருகைக்கு தடை பண்ண முடியாது. தனியார் நிர்வகிக்கும் ஒரு இடத்துக்கு தனிப்பட்ட விஷயத்துக்கு வரக்கூடிய பிரதமருக்கு நோ சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப தனியார் நிர்வகிக்கும் இடம்னா என்ன அப்படிங்கிறது இப்போ மண்டபத்தை யார் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ அந்த ஹிஸ்டரி அங்கே கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. அடுத்ததா ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னா, ஜியோ பொலிட்டிக்கல் ஒரு ஸ்ட்ராட்டஜி பாயிண்டாவே நாம இதை பார்க்கலாம். சைனாவுடைய தொல்லை கல்வான் பள்ளத்தாக்கு, அதாவது வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கே சொல்லும் போது சைனாவுடைய தொல்லை இருக்கு, கல்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனை இருக்கு. எதிரியை சமாளிக்க நாற்பதாயிரம் அடி உயரத்துல நாற்பது டிகிரி மைனஸ் இருக்கக்கூடிய இடத்துல கூட சர்வீஸ் ஸ்டேஷனே அமைச்சு இருக்காங்க நம்ம இந்தியா அப்படின்னு சும்மாவா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தியானம் பண்ண பிரதமர் அவர்கள் தேர்வு செஞ்ச இடம் கேதார்நாத் ருத்ரா கேவ். அதாவது இதுல ஆன்மீகமும் வெளிப்படுது, அரசியலும் வெளிப்படுது. உலக நாடுகளுக்கு ஸ்ட்ராங்கா மெசேஜ் கொடுத்து இருக்கிறாரு தான் புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல நம்ம மோடி அவர்கள். அடுத்து இப்ப kanyakumari அதே மாதிரி பாயிண்ட்ல நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். விவேகானந்தர் மண்டபம் இந்திய கடல் பகுதியில மாலத்தீவு, ஸ்ரீலங்கா மூலமா தொல்லை கொடுக்கும் சைனாவுக்கு ஒரு அலர்ட் கொடுத்து இருக்காரு. அதாவது இந்திய கடல் பகுதியில நாம நிற்க வைக்கும் நேவல் பேஸ், குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம், இப்படி மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்தியன் ஓஷன் பிளஸ் வந்து தமிழ்நாட்டிலையும் கூட இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது இல்லையா? அதுக்கான எல்லா ப்ராசஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நார்த்தில் சைனா நமக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் அதை எதிர்க்க எப்படியெல்லாம் என்னவெல்லாம் பண்ணணுமோ அதுக்கான முயற்சியும் எடுத்துக்கிட்டு வராங்க. அதே மாதிரி சவுத்தில் எடுத்துக்கிட்டாலும் கூட சைனா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீவுகள் மூலமாகவோ சிறிய நாடுகள் மூலமாகவோ நமக்கு தொல்லை கொடுத்தாலும் எந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மெசேஜை தியானம் மூலமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டாக இந்த இடத்துல நம்ம யோசனை பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபைவ், விவேகானந்தர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவுடைய சிகாகோ மாநாட்டில் பங்கேற்கும் முன் தான் மூன்று நாள் தியானம் மேற்கொண்டார். புதிய இந்தியா என்ற பார்வையில மிகப்பெரிய அளவுல தேசப்பற்றோடு ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்ட விவேகானந்தர் அவர்கள் அங்க மாநாட்டில் பேசிய my dear brothers and sisters என்ற ஒரு வரிதான் என்னைக்குமே யாராலும் மறக்க முடியாத அளவுக்கு பிரபலம் அடைஞ்சு இன்னைக்கு வர நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ விவேகானந்தர் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளவு பவர் இருக்கு. அதே போலதான் மீண்டும் வெற்றி பெறும் பட்சத்தில் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றால் பிரதமர் மோடியின் ஒவ்வொரு பேச்சும் அவருடைய செயலும் உலக அளவில் இன்னும் வலிமையானதாக மாறும் என்கின்றனர் ஆன்மீக அறிஞர்கள். ஏற்கனவே உலகத்திலேயே பார்க்கும்போது நம்பர் ஒன் சக்தி வாய்ந்த தலைவராக பிரதமர் மோடி அவர்களை பார்க்கும் இதே ஒரு சமயத்துல தான் மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக பதவியேற்கும் பட்சத்தில் அவருடைய பேச்சும் செயலும் மிகப்பெரிய அளவில் உலக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஏற்பட்டு இருக்கு. இதே போல அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நீங்க T M Infotainment சேனலோட ஒரு மெம்பரா ஆகணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மெம்பரா உடனே மாறிடுங்க. Thank you very much.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.